இந்த வேதம் நமக்கு மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் நாம எப்பவோ நம்ம துக்கத்துல மடிஞ்சிருப்போங்க. அதுதான் ஆறுதல் தருது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, சில வேளைகளிலே நாம துன்பத்தின் பாதையிலே, நெருக்கத்தின் பாதையிலே, கஷ்டத்தின் பாதையிலே கடந்து செல்லும் பொழுது அந்த துன்பத்தை காட்டிலும் கஷ்டத்தை காட்டிலும் நெருக்கத்தை காட்டிலும் நமக்கு ஆறுதல் சொல்ல வரேன்னு சொல்லி சில பேர் வந்து வார்த்தையினாலே காயப்படுத்துவாங்க பாருங்க. அப்பா, அந்த வார்த்தையினாலே அந்த காயம் பயங்கரமா ஆறவே ஆறாது. நாம பட்ட காயம் பட்ட துன்பத்தை எல்லாம் கூட தாங்கிடுவோம். ஆனா வார்த்தையில அவங்க நம்மளை, அதாவது இன்னைக்கு நம்ம பிள்ளையெல்லாம் சொல்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு சோர்வடைந்து விடுவோம். இப்படி பேசிட்டாங்களே, இப்படி சொல்லிட்டாங்களே என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இருப்பீங்கன்னா, நானும் அப்படிப்பட்ட நிலைமையை கடந்து வந்தேங்க. பல வேளைகளிலே தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும் ஆறாதே நாவினால் சுட்ட வடுன்னு சொல்லுகிறத போல வார்த்தையினாலே நம்ம துக்கப்படுத்திட்டாங்க. ஆனா வேதம் இன்னைக்கு கொடுக்கிற வசனம் என்ன தெரியுங்களா? சங்கீதம் நூத்தி பத்தொன்பது இருவ தொண்ணூத்தி இரண்டு. பல முறை பல பிரசங்கங்களிலே நான் சொல்லியிருக்கிறேன், உமது வேதம் என் மனமகிழ்ச்சியாயிராதிருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன் என்று சொல்லி. ஆண்டவருடைய வேதம் நமக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஆர்வத்தோடு ஆவலோடு ஓடி வந்து இந்த சங்கீத தியானத்தை நான் ப்ரிப்பேர் பண்ணி உங்களிடத்தில் வழங்கும் பொழுது அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா முதல்ல அது எனக்கு போதகனை போதனையாக இருக்கு, நான் உணர்ந்து கொள்ளுகிறேன், எனக்கு அது மன மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அந்த மகிழ்ச்சியை உங்களிடத்துல ஷேர் பண்றேன். இந்த வேதம் நமக்கு மனமகிழ்ச்சியாய் இராதிருந்தால் நாம எப்பவோ நம்ம துக்கத்துல மடிஞ்சிருப்போங்க. அதுதான் ஆறுதல் தருது. எண்பத்தி ஓராவது வச எண்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்றாரு, கர்த்தாவே உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. அது எப்படிங்க வானங்களிலே நிலைத்திருக்கிறது? ஆதியாகமம் முதலாவது அதிகாரம்ல பார்க்கும்போது உண்டாக கடவுது, உண்டாக கடவுது, உண்டாக கடவுதுன்னு வார்த்தையினாலே உண்டாக்கினார் எல்லாவற்றையும். அப்போ அந்த வசனம் வானங்கள் எப்படி நிலைத்து நிற்கிறதோ அப்படி நமக்கு நிலைத்து நிற்கும் பிரியமானவர்களே. அவருடைய வசனம் என்னைக்கும் பொய் சொல்லாது, நம்மை தேற்றுகிறதா இருக்கிறது, மனமகிழ்ச்சியை கொடுக்கின்றதா இருக்கிறது, உண்மையான மனமகிழ்ச்சியை கொடுக்கின்றதா இருக்கிறது. தொண்ணூத்தி ஆறாவது வசனத்திலே, சகல சம்பூர்ணத்திற்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். இந்த உலகத்துல நான் அனுபவித்த காரியங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பவுண்டரி இருக்குங்க.
எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு. நான் துன்பத்துக்குள்ள போனாலும் அதுக்கு ஒரு பவுண்டரி இருக்கு. நான் அப்படியே துன்பத்திலேயே இருக்க போறதில்லை. I will cross over. நான் ஒரு மகிழ்ச்சியின் கட்டத்தில் இருந்தால் கூட அந்த மகிழ்ச்சிக்கும் ஒரு எல்லை இருக்கு, சம்பூர்ணத்திற்கு ஒரு எல்லை இருக்கு. ஆனா அவருடைய வசனத்துக்கு இதுவரைக்கும் நான் எல்லையே கண்டதில்லை அப்படின்னு அவரும் சொல்றார், நாமும் உணர்ந்திருக்கோம். ஒவ்வொரு வாட்டி படிக்கும்போது ஒரு புதிய வெளிப்பாடு நமக்கு ஆண்டவர் கொடுக்கின்றார். அதற்கு எல்லையே இல்லை, மனமகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. உம்முடைய வேத வசனம் மனமகிழ்ச்சியா இருக்கிறபடினாலே தான் நாங்கள் துக்கத்தை தாண்டி வருகிறோம். உமது உமது வசனம் மனமகிழ்ச்சியா இராதிருந்தால் நாங்கள் எங்கள் துக்கத்திலே மடிந்திருப்போம். ஆனால் உம்முடைய வசனம் எங்களை தேற்றுகிறது, மனமகிழ்ச்சியாக இருக்கிறது என்று ஆண்டவரிடத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். மகா கிருபையும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட கர்த்தாவே என்னோடு கூட ஆண்டவரே காயப்பட்டவர்களாய் ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாரும். மக்கள் கர்த்தாவே பொறுமையின்றி எங்களை காயப்படுத்தி வெட்கப்படுத்தி புரிந்து கொள்ளாமல் நடந்து கொள்ளுகிறார்களே ஆண்டவரே, அவர்கள் கர்த்தாவே அவர்கள் பேசினதை மன்னித்து எங்கள் காயங்களை ஆற்றி உம்முடைய வசனத்தினாலே தேற்றும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.